கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 14. மனித பந்தங்களெல்லாம் தன்னை விட்டு விலகி வெகு தூரம் போய்க் கொண்டிருக்கும் போது மாடுகள் மட்டும் எஜமான் வாசனை தேடி மீண்டும் தன்னிடமே வந்துவிட்ட ஆனந்த கூத்தாட்டத்தில் ஆசை தீர அழுதார் பேயத்தேவர். மாடுகளும் சேர்ந்து அழுதன. மாட்டுக்கண் மனுஷக்கண் என்ற பௌதிகம்தான் வேறுபட்டதே தவிர கண்ணீர் என்ற ரசாயனம் மட்டும் அவர்களுக்குள் வேறுபடவில்லை. கணாக்கண்டு விழித்து கொண்டவனைப் போல கண்களை கசக்கிக் கொண்டு ஓடி வந்த மொக்கராசு மாடுகளை கண்டதும் மகிழ்ச்சியாகி, அவங்கள குத்தி கொல்லாமலா வந்தீங்க என்று செல்லக்கோபம் கோபித்து கொம்பு பிடித்து தாடை தடவினான். வாசல் வெறுக்க எடுத்த விளக்கமாற்றோடு திக்கி திக்கி ஓடி வந்த முருகாயி மாடுகளைக் கண்டு மலர்ந்து, ஏழைல சிங்கன் பொருள் எங்கேயும் போகாதுல என்று சுலபம் சொன்னாள். களைத்தோடி வந்த மாடுகளுக்கு குழுதானியில் தண்ணி காட்டி கொட்டத்தில் கட்டி வைக்கப் போன போது மொக்கராசை தடுத்தார் வேயத்தேவர். எப்பா, மாடு நம்ம வாடா இருக்கலாம், இருந்தாலும் விவகாரம் முடியாம வீட்டில் கட்டக்கூடாதப்பா. அம்பலக்கல்லு தான் கள்ளிப்பட்டிக்கு ஹைகோர்ட். புரணி, பொது விவகாரம், பஞ்சாயத்து, உள்ளூர் பொல்லாப்பு, உலக அரசியல் எல்லாமே அம்பலக்கல்லில்தான். 4 குத்துக்காலை முட்டு கொடுத்து ஊர் மையத்தில் போடப்பட்ட பலகைக்கல்லது. அதையொட்டி ஒரு அரசங்குட்டி. 21 வயசுக்கு மேலே மனுஷ எலும்புக்கு வளர்ச்சி இல்லைங்கிற மாதிரி வச்ச நாள்ல இருந்து ஒரு 10 மாதம் வளர்ந்துச்சு, அப்புறம் நின்று போச்சு. அந்த சவலை மரத்தில் கட்டினார் பேயத்தேவர் மயிலை செவலை இரண்டையும். தவணை முறையில் விடிந்து கொண்டிருந்தது வானம். ஒவ்வொரு கண்ணாய் விழிக்கத் தொடங்கியது நேரம். சில கிழடுகள் மட்டும் செங்கல் உரசி பல்லுள்ள இடத்தில் மட்டும் அப்படியும் இப்படியும் எழுகி வாய்கொப்பளித்த தண்ணீரில் வாசலும் தெளித்துவிட்டு அடுத்த ஆளுக்கு ஆகுமென்று மிச்ச தண்ணீரை சொம்போடு வைத்து சிக்கனம் செய்தன. கலப்பை, மம்மட்டி, கொத்து, பன்னருவா, கோடாரி, வார்ச்சாத்து, கடப்பாறை போன்ற தளவடங்களே சொல்லும் இன்னைக்கு இன்ன ஆளுக்கு இன்ன வேலை என்று. அம்பலக்கல்லில் மேல் துண்டு போர்த்தி மாடுகளோடு குத்த வைத்து உட்கார்ந்து விடுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் பேயத்தேவர். அவர் நினைத்தபடியே ஒரு பெருங்கொண்ட கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஏற்பாடுகளோடு அவர்களும் வந்து சேர்ந்தார்கள். எவன்டா அவன் மாட்டை அவுத்துக்கிட்டு வந்தவன்? இது கள்ளிப்பட்டியா களவாணி வெட்டியாடா? சரியான சாராய தொண்டை அவன் கத்திய கத்தில் விழித்து கொண்டது கள்ளிப்பட்டி. சாக்கு, போர்வை, மேல் துண்டு, வேட்டி, முந்தானை, கிழிஞ்ச சீலை போன்ற வஸ்திரங்களுக்கு அடியில் கிடந்த ஜீவன்களையும் படீரென்று உதறி எழுந்து அவசர அவசரமாய் ஓடி வந்தன அம்பலக்கல் நாடகம் பார்க்க. கோடாங்கி வெட்டி, பாலாறு வெட்டி ஆளுக குத்து வெட்டுக்கும் கொலைப்பழுக்கும் அஞ்சாதவர்கள் என்று பெயர் எடுத்தவர்கள். வந்தவர்கள் 10-12 பேர். மரத்துக்கு மீசை வைத்த மாதிரி உயரமாய் 2 பேர், கட்டையும் குட்டையுமாய் 2-3 பேர், வேல்கம்பு மாதிரி ஒல்லியாய் ஒருவன் தன் எடைக்கு எடை கையில் டார்ச் லைட் வேறு வைத்திருந்தான். பெல்ட்டுக்குள் செருகி வைத்த சூரிக்கத்தி லேசாய் பார்வைக்கு தெரிந்து பயங்காட்ட வேண்டும் என்பதற்காகவே ஒரு சல்லடை துணியில் சட்டை தைத்து போட்டிருந்தான் இன்னொரு கிடாமீசைக்காரன். எவன்டா மாட்டை அவுத்துக்கிட்டு வந்தது? மீண்டும் கத்தினான் சூரிக்காரன்.
எப்பா, அவுத்துக்கிட்டு வந்த மாடா அத்துக்கிட்டு வந்த மாடான்னு நீயே பார்த்துக்க. பேயத்தேவர் பதற்றமில்லாமல் பதில் சொன்னார். அந்த மசுரெல்லாம் எங்களுக்கு தெரியாது. மாட்டை ஓட்டி விடுறியா, காசை கொடுக்குறியா? ஒருவன் வாயிலிருந்து பல் துலக்காத பேச்சு நாறியது. நிறுத்துறா வெண்ண. மாட்டை அவங்க வீட்டில் கட்டாம அம்பல கல்ல கட்டியிருக்காரே, அதுலேயே தெரியல பேயத்தேவர் பெரிய மனுஷன்னு. நெல்ல சிந்துனா அள்ளிடலாம், சொல்ல சிந்துனா அள்ள முடியாது. நிதானமா பேசு. கள்ளிப்பட்டி இளரத்தம் ஒன்று துடித்தது. வாங்கின காசை கொடுக்க வக்கில்ல, பேச்ச நடா பேச்சு. எப்பா, சின்ன பையன் பண்ண தப்புக்கு பேயத்தேவர் மாட்டை பிடிச்சா என்னப்பா நியாயம்? உள்ளூர் பெருசு நியாயம் பேசியது. அருவாளை எடுத்து ஒருத்தன் ஆளை வெட்டி புட்டான். அருவா மேல கேசா, ஆள் மேல கேசா? மகம்பட்ட கடனை அப்பந்தானே தீக்கணும். வந்தவன் வாதித்தான். எப்படி தீப்பார் பேயத்தேவர்? மகளுக்கு சேர்த்து வச்ச காசு இழவுக்கு செலவாச்சு. கருமாதிக்கு வந்த காசு கழுத்தில் சங்கிலியாக போட்டுக்கிட்டு போயிட்டா செல்லத்தாயி. மிளகா செடி 2 எடுப்பு நல்லா வந்துச்சு. அப்புறம் சீக்கடிச்சு செத்து போச்சு. சரளக்காட்டில் விதைச்ச சோளம் விளைய எப்படியும் இன்னும் 70 நாள் ஆகும். அது கடனுக்கு விளையுதோ இல்லை காக்காக்கி விளையுதோ. ஐயா, சண்டை சத்தம் வேணாம். மகன் பண்ண தப்ப அப்பன் ஏற்றுக்கிறேன். இப்போ என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் வெறும் பைய. என்னை சல்லி சல்லியாக வெட்டினாலும் சல்லி காசு தேராது. ஒரு 3 மாதம் பொறுங்க, தலையை அடமானம் வச்சாங்களும் உங்களுக்கு காசை கொடுத்துட்றேன். பேயத்தேவர் சத்திய வார்த்தை பேசினார் பொறுமையாய் பொறுமையாய். தரலண்ணா என்றான் வேல்கம்பு. வீட்டுக்கு வீடு வரி போட்டு கள்ளிப்பட்டியே உங்க காசை கட்டும், போங்கப்பா என்றார் ஊர் பெருசு. கட்டும் கட்டும், கஞ்சி காய்ச்சி குடிக்க சொன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிக்கிற ஊராச்சே. அனாவசியமாய் விழுந்த ஒரு வார்த்தை மண்ணெண்ணெயில் விழுந்த தீக்குச்சியாய் பட்டென்று பற்றியது. இந்த பக்கம் 4 பேர் முறுக்கி நிற்க, அந்த பக்கம் 4 பேர் வேட்டியை மடிக்க, வயசு பெண்கள் முதல் முதலாக கேட்கும்படியான பல கெட்ட வார்த்தைகள் பறக்க, ஊரே ஒரு கலவரத்துக்கு தயாராக அம்பலக்கல்லிலிருந்து எகிரி குதித்த பேயத்தேவர் போர்த்தியிருந்த வேட்டியை எடுத்து உதறி இடுப்பில் கட்டிக்கொண்டு, நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பா, என் பையன் பண்ண தப்புக்கு ஆளாளுக்கு ஏப்பா அடிச்சுக்கிட்டு சாகுறீங்க என்று குறுக்கே விழுந்து வெடச்சு நின்ற வெடலப் பயல்களை அமர்த்தினார். அப்போதுதான் முந்தானையில் எதையோ முடிந்து கொண்டு லொங்கு லொங்கென்று ஓடி வந்தாள் முருகாயி. ஐயா ராசா, அந்த சீலக்காரி நம்மளை கைவிடல சாமி என்று முந்தானை திறந்தாள். 5 2 1 கால் ரூபாயும் அரை ரூபாயுமாய் முந்தானை முழுக்க பணமாய் தெரிந்தது. இது ஏது என்றார் பேயத்தேவர். கோழி முட்டையிடவும் அடைகாக்கவும் அடைக்கூடு செய்வதுண்டு கிராமத்தில். மண்பானை ஒன்றை சரிபாதி உடைத்து வாய்வளையம் கீழிருக்க கவிழ்த்தி அதில் மணல் பரப்பி பெட்டை கோழிக்கு ஒரு குடியிருப்பு செய்து கொடுத்தால் அது அங்கேயே முட்டையிடும், அடைகாக்கும், குஞ்சு பொரிக்கும். அன்று அதிகாலை அடைக்கூடு சுத்தம் செய்ய விளக்கமாற்றோடு போயிருந்தாள் முருகாயி. அடைக்கோழிக்கு பின்னால் படுத்திருந்த பூனைக்குட்டியை அவள் கவனிக்கவில்லை. இவள் கூட்டுக்கருகே கோழி எச்சம் பெருக்க விளக்கமாற்றின் கூரிய குச்சி ஒன்று பூனைக்குட்டியின் படாத இடத்தில் பட்டுவிட அது மியோவ் என்று மீசை விடைத்துச் சீர பயந்து போனவள் அவசரத்தில் அடைக்கூடு தள்ளிவிட அது சில்லு சில்லாய் உடைய மணல் சிதற மணலுக்குள் புதைந்திருந்த காசுகள் ஒரே நேரத்தில் உயிர்த்தெழுந்தன. அந்த காசுகளை தான் மணலோடும் தவிட்டோடும் கோழியின் குறுஞ்சிறகுகளோடும் அள்ளி மடியில் கட்டி கொண்டு ஓடி வந்திருக்கிறாள் முருகாயி. ஆத்தா அழகம்மா சேர்த்து வச்ச காசு போல இருக்கு, செத்தும் கொடுத்தாலே சீலக்காரி. ஆத்தா தெய்வம் ஐயா தெய்வம். பிரம்மை பிடித்தவராய் நின்ற பேயத்தேவர் முந்தானையின் காசுகளை தொட்டு தொட்டு பார்த்தார் நடுங்கும் கரங்களால். அவருக்கு பேச்சு வரவில்லை, பார்த்து கொண்டே இருந்தார். சூரியனின் முதல் கிரணத்து முத்தத்தில் கண் சுமிட்டி மின்னியது கால் ரூபாய். செத்து போன சிறுக்கி இந்த ரூபத்தில் இருக்காளோ? ஏழை நல்ல மனுஷனே குடும்பம் கைவிடலாம், கும்பிடுற சாமி கைவிடுமா? குடுக்கிற தெய்வம் கோழி கூட்டை பிரிச்சு கொடுத்துருக்கப்பா. முத்தாளம்மன் கோயில் பூசாரி பரவசமானார். முந்தானை உதறி அம்பலக்கல்லில் மொத்த காசையும் கொட்டி ஐந்தெல்லாம் ஒன்று, இரண்டெல்லாம் ஒன்று, ஒன்றெல்லாம் ஒன்று, கால் அரையெல்லாம் ஒன்று என்று வகை பிரித்து ஒருத்தருக்கு ரெண்டு பேராய் மொத்தமாகவும் தனித்தனியாகவும் எண்ணி பார்க்க 97.75 இருந்தது. பெருசுகளெல்லாம் கூடி பஞ்சாயத்தை இனி பைசல் பண்ணிவிடலாம் என்று தீர்மானித்தன. கேளுங்கப்பா, இந்த 97.75 வாங்கிட்டு மாட்டை விட்டுட்டு போயிட வேண்டியது. மிச்ச காசை பேயத்தேவர் சொன்னபடி 3 மாதம் கழிச்சு வந்து வாங்கிக்க வேண்டியது. சரி சொல்லுங்கப்பா, நாளைக்கு நமக்குள்ள தண்ணி கிண்ணி புழங்கணும், தாயா பிள்ளைய இருக்கணுமா இல்லையா? கோடாங்கி வெட்டியும் பாலாறு வெட்டியும் குசு குசு என கூடி பேசின. எவன் முகத்திலும் ஈவு இரக்கமில்லை. அதில் ஒரு ஊசி மூக்கன் மட்டும் பேசினான். அப்படியே செஞ்சுக்குவோம், நீங்க கொடுக்குற காசுக்கு ஒரு மாட்டை விட்டுட்டு ஒரு மாட்டை ஓட்டிக்கிட்டு போகிறோம். ஒரு மாதம் கழிச்சு பணத்தை பைசல் பண்ணிட்டு மாட்டை ஓட்டிக்கிட்டு வாங்க. இதுதானே வேணாங்கிறது. மேய்ச்சா மதனியை மேய்ப்பேன், இல்லைன்னா பரதேசம் போவேங்கிறதா? எதுக்கு எடுத்தாலும் மாட்டை ஓட்டுறேன் மாட்டை ஓட்டுறேன்னா எப்படிப்பா? மாட்டை ஓட்டாம ஓட்டிக்கிட்டு போகிறதுக்கு பேயத்தேவர் வீட்டில் பொண்டு பிள்ளையா இருக்கு. அவ்வளவுதான். செவலை மாட்டின் வாள் தூக்கி உண்ணி நசுக்கிக் கொண்டிருந்த மொக்கராசுக்கு எங்கிருந்துதான் அந்த தாட்டியமும் தகிரியமும் வந்ததோ? வீசி எறிந்த கவனிலிருந்து விடுபட்ட கூழாங்கல் மாதிரி பழித்தவனின் மார்பு நோக்கி பாய்ந்து அவனை முட்டி தள்ளி தரையில் உருட்டி விழுந்தவன் அதிர்ச்சியிலிருந்து விடுபடுவதற்குள் அவன் குரல் வளையை கடிக்க முயன்று அவன் அப்படியும் இப்படியும் தலையாட்டி தப்பிக்க முயன்றதில் வாய்க்குள் சிக்கியது காதுதான். அதை கடித்தான். காது மடலின் குருத்தெலும்புக்கு கீழே கொழுந்து வெத்தலை மாதிரி மெலிதாய் இருக்கும் காது சதை கடித்து அதை நறுக்கு நறுக்கென்று மென்று அவன் மூஞ்சிலேயே துப்பினான். கடிபட்டவன் தன் வலிமையெல்லாம் சேர்த்து அவனை தூக்கி எறிய அம்பலக்கல்லுக்கு அந்த பக்கமாய் மாடுகளின் காலடுக்கள் விழுந்தான் மொக்கராசு. கோடாங்கி வெட்டிக்காரன் சூரி உருவ, பாலாறு வெட்டிக்காரன் அருவாள் எடுக்க, கள்ளிப்பட்டிக்காரன் வாச்சாத்தையும் கடப்பாரையும் தூக்கி, வாங்கடா மாப்பிள்ளைகளா என்று வரிஞ்சு கட்டி நிற்க, இரண்டு கோபக்கார குழுக்களுக்கு மத்தியில் கும்பிட்டு விழுந்த பெருசுகள், வேணும்னா எங்களை வெட்டுங்கடா என்று தடுத்து தெண்டனிட்டார்கள். அவனை கொல்லாம விட மாட்டோம் என்று கடிபட்டவன் காதில் ஒழுகிய இரத்தத்தோடு கத்தினான். கள்ளிப்பட்டிக்காரர்கள் மொக்கராசை சுற்றி மொய்த்து மனித கவசமானார்கள். இரண்டு பக்கமும் பெரியாளுக தலையிட்டு கையை காலை பிடித்து அமர்த்தினார்கள். காசை குடு, இல்லாட்டி மாட்ட குடு. எதிராளிகளின் குரலின் சூடு மட்டும் குறையவில்லை. கூச்சலும் ஏச்சலும் பதற்றமும் கூட கூட இரத்தப்பழி ஆகிப் போகுமோ என்று கவலைப்பட்ட ஆசாரி படீரென்று குதித்து அம்பலக்கல்லில் ஏறி நின்றார். சொல்றேன் கேளுங்கப்பா, ஒருத்த மண்ண குத்தத்துக்கு ஊர் பகை வந்துட வேணாம். காசு கொடுத்து ஏமாந்தவன் காசை கேட்குறான், நியாயம்தானே? கொடுக்க வேண்டியது 170, கைவசம் 100 நெருக்கி இருக்கு. கள்ளிப்பட்டிக்கு மான மரியாதை இல்லையா? தலைக்கு 1 ரூபா போட்டா 70 ரூபா சேராதா? அதை நொட்டாங்கையில் வாங்கி விட்டெறிஞ்சிட்டு வேலையை பாருங்கப்பா. அம்பலக்கல்லிலிருந்து தரையில் குதித்து கூட்டத்தில் துண்டேந்தினார் ஆசாரி. அவர் பேச்சில் அருள் வந்து ஆவேசமான கூட்டம் ஒன்னும் காலும் அரையுமாய் துண்டை நிரப்பியது. சில பேர் வீட்டுக்கு ஓடிப்போய் அடுப்பு பானையிலும் டப்பா உண்டியலிலும் கிடந்த காசுகளை கூட கொண்டு வந்து கொட்டினார்கள். எந்த காசிலும் ஜாதி ஒட்டி இருக்கவில்லை. காசுகளை எண்ணி கணக்கு பார்த்து எச்சாயிருந்த காசுகளையும் காப்பி செலவுக்கும் காது கடிச்சதுக்கும் வச்சுக்குங்க என்று கொடுத்து கணக்கு தீர்த்து அவர்களை வழி அனுப்பி வைத்தார்கள் கள்ளிப்பட்டிக்காரர்கள். கும்பிட்டகை கும்பிட்டபடி, இந்த கடனை எப்படி தீப்பேன், ஆனா எப்படியும் தீப்பேன் என்று கண்ணீர் கசிந்து கொண்டிருந்தார் பேயத்தேவர். மழை கழிந்த வானம் தெளிவாக இருப்பது மாதிரி கண்ணீர் கழிந்த மாடுகளின் கண்களில் ஒரு நிம்மதி தெரிந்தது. அன்றைக்கு ராத்திரி தாழ்வாரத்தில் சிமிட்டி சிமிட்டி எரிந்து கொண்டிருந்த லாந்தருக்கு பக்கத்தில் தாத்தாவும் பேரனும் உட்கார்ந்திருந்தார்கள். மண்சட்டியில் அவித்த மொச்சைக்காயை மரக்காலில் கொட்டியிருந்தாள் முருகாயி. மொச்சைக்காயை உரித்து உரித்து புழுவில்லாமல் பழுது பார்த்து பயிர்களை மட்டும் கும்பாவில் நிரப்பிக் கொண்டிருந்தார்கள் தாத்தாவும் பேரனும். கும்பா நிறையும் வரைக்கும் பொறுமையில்லாமல் ஒரு கை இரண்டு கை அள்ளி மாறி மாறி தின்றும் கொண்டார்கள். ஊரே ஒன்று கூடி இன்னைக்கு மானம் காத்துட்டாங்களப்பா. இந்த மனுஷங்களை மறக்க முடியுமா? இந்த மண்ணத்தான் மறக்க முடியுமா? தாத்தா, இந்த ஊர் நம்ம பூர்வீக ஊரா? இல்லப்பா, இது சொந்த ஊர் இல்லை. 3 தலைமுறைக்கு முன்ன நம்ம வந்த ஊர். அப்படின்னா? சாய்ந்து கொண்டு கதை சொல்ல தயாரானார் தாத்தா. சம்மணக்கால் போட்டு கதை கேட்க தயாரானான் பேரன். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.